உறவுகளை கொண்டாடுவோம். நீண்ட நெடிய பாரம்பரியம், தொன்மையான கலாச்சாரம் மிகுந்த நம் சமூகத்தில் உறவுகளோடு பின்னி பிணைந்த சமூக கட்டமைப்பு தான் நம் வாழ்க்கை முறை. உறவுகள் மனிதனின் அடையாளம். உறவுகள், சில உறவுகள் பார்த்தீங்கன்னா நம்மளை கஷ்டப்படுத்துவாங்க, சில உறவுகள் நம்மளை விட்டு விலகி போவாங்க, சில உறவுகள் நம்ம வாழ்க்கையில் கடைசி வரைக்கும் நம்ம கூடவே இருப்பாங்க, சில உறவுகள் பார்த்தீங்கன்னா நம்ம வெற்றியில் பங்கு கொள்வாங்க, சில உறவுகள் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கஷ்டத்தில் தோள் கொடுப்பாங்க, சில உறவுகள் நம்முடைய தோல்வி தோல்விகளுக்கு தோள் கொடுப்பதனால் நமக்கு எப்பொழுதுமே உறவுகள் வேண்டும். உறவுகள் இல்லாமல் வாழ முடியாது. உறவுகளோடு வாழ்க்கை முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா யோசிச்சு பாருங்க, அந்த காலத்தில் ஒரே வீட்டுக்குள்ள எல்லாருமே ஒன்றா கூட்டு குடும்பமாக வாழ்ந்தோம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஒரே வீட்டுக்குள்ளே தனித்தனி அறையாக நம்ம வாழ்ந்தோம். அதன் பிறகு கொஞ்சம் காலகட்டத்துக்கு பிறகு ஒரே வீட்டுக்குள்ளே பொது சுவர் வச்சுக்கிட்டு இந்த பக்கம் ஒரு குடும்பம் அந்த பக்கம் ஒரு குடும்பமாக ஒரு உறவுகளோடு வாழ்ந்தோம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டுக்கும் இன்னொரு வீட்டுக்கும் ஒன்றடி ஒன்றடி பொது சுவர் விட்டுட்டு தனித்தனி வீடுகளாக வாழ்ந்து வந்தோம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டுக்கு அஞ்சு கிரவுண்டு இடம் வாங்கி அதுக்கு நடுவில் வீடை கட்டிக்கிட்டு சுற்றி காம்பவுண்ட் போட்டுக்கிட்டு மற்ற உறவுகளோட எந்த தொடர்பும் இல்லாமல் வாழ்ந்துக்கிட்டு இருந்த காலம் இது. இப்போ அதையும் தாண்டி பார்த்தீங்கன்னா ஊருக்கு வெளியே ஒரு காட்டில் இடத்த வாங்கி தனியாக வீடு கட்டி வெறும் தனிமையில் சுயநலமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். உறவுகள் இல்லாமல் நம்மளால் வாழ முடியுமானா வாழ முடியாது. நம்முடைய வெற்றிக்கு உறவுகள் பங்கு கொள்வாங்க, நம்முடைய தோல்விக்கு உறவுகள் தோள் கொடுப்பாங்க. ஆனால் எது உறவுன்னு நினைக்கிறீங்க? நம்ம கஷ்டத்தில் பங்கு கொள்றது தான் உறவு. நம்மளுடைய சந்தோஷத்தில் வெற்றியில் கொண்டாடுறது தான் உறவு. நம்மளுடைய வலிய கஷ்டத்தை அவங்க தாங்கிக்கிறது தான் உறவு. நம்ம அந்த மாதிரி உறவுகளாக நம்மளும் இருக்கணும், நமக்கு அந்த மாதிரி உறவுகள் வேண்டும். உறவுகள் இல்லாமல் நம்ம வாழ்க்கை பயணத்தை சந்தோஷமாக மகிழ்ச்சியாக செலுத்தவே முடியாது. ஆனால் உறவுகள் இல்லாமல் மனித வாழ்க்கை என்பதே இல்லை. உறவுகள் மேம்பட என்ன செய்யணும்? உறவுகளுக்குள் பிணக்குகள் வரும், சண்டைகள் வரத்தான் செய்யும். அந்த பிணக்குகளை மறந்து நம் சுயத்தை விட்டு கொடுத்து நாம் எப்பொழுதும் அன்போடு காத்து கொண்டிருக்கணும். அந்த உறவு நம்ம கூட சேரும் அப்படின்னு நம்பிக்கையில் நீங்கள் நம்முடைய குழந்தைகளுக்கு சொ உறவுகளை சொல்லி வளர்க்கணும். உறவுகளுடைய நிகழ்ச்சிக்கு போகும்போது குழந்தைகளை அழைத்து அழைத்து செல்ல வேண்டும். அழைத்து செல்ல நீங்கள் கூட்டிகிட்டு போனீங்கன்னா இதுதான் சித்தப்பா, இதுதான் மாமா, இதுதான் அத்தை அப்படிங்கிற உறவுகளை நம்ம சொல்லி கொடுக்கணும். உறவுக்குள் சண்டை வரும். சண்டை வந்த உடனே மூணு நாளில் பேசிடணும். அதான் இஸ்லாமில் ஒரு அழகான ஒரு வாசகம் உண்டு, நீங்கள் உறவுகளோடு சண்டை போட்ட மூன்று நாள்களில் பேசிவிட வேண்டும் உண்டு. அப்படி நீங்கள் பேசாவிட்டால் நீங்கள் உங்களுடைய சகோதரனுடைய இறந்த உடலில் உள்ள சதையை தின்பதற்கு சமம் என்று சொல்கிறது இஸ்லாம். பார்த்தீங்களா? உறவுல சண்டை போட்டோடனே மூணு நாளில் பேசிடணும் அப்படின்ட்டு.
தயவு செய்து உறவுகளுக்கு எந்த வாக்குறுதியும் கொடுக்காதீர்கள். ஏனென்றால் பிற்காலத்தில் அதை செஞ்சிருவேன் இதை செஞ்சிருவேன் வாக்குறுதிகள் கொடுத்து விட்டு செய்ய முடியலன்னா வாக்கும் கெடும், உங்களுடைய உறவும் கெடும். நீங்கள் உங்கள் குழந்தைகளுக்கு அனைத்து விதமான உறவுகளை சொல்லிக் கொடுக்கும்போது உங்கள் குழந்தைகளும் தன்னம்பிக்கை அடைவார்கள், உங்களுக்கும் தன்னம்பிக்கை வரும். நம்மளை சார்ந்து நமக்கு உறவு இருக்குது, நம்ம எப்போ தோத்தாலும் நம்மளை கைத்தாங்களாக பிடிக்கிறதுக்கு நம்ம உறவு இருக்குது அப்படிங்கிற ஒரு பலம் நம்மிடம் இருக்கும். அதே மாதிரி நீங்கள் உறவுகளை எப்பயுமே எதிர்பார்ப்பு இல்லாமல் வாழுங்க. உறவு உறவுகள்கிட்ட எந்த எதிர்பார்ப்பும் வச்சுக்காதீங்க. அதே மாதிரி ஒரு உறவுகளை இன்னொரு உறவோட நீங்கள் கம்பேர் பண்ணவே வேணாம். ஒரு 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 ஒவ்வொரு உறவையும் உள்ளது உள்ளபடியே அப்படியே ஏற்றுக்கொள்ளுங்கள். எந்த உறவையும் மற்றொரு உறவோடு நீங்கள் தொடர்புபடுத்தி பார்க்க வேண்டியதில்லை. எப்படி உறவு இருக்கோ உறவுகள் இருக்கோ அந்த உறவுகளை அப்படியே நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள். ஏனென்றால் நீங்கள் மகிழ்ச்சியாக வாழ வேண்டுமா, நீங்கள் தொடர்ந்து வெற்றிகளை குவிக்க வேண்டுமா, நீங்கள் சந்தோஷமாக வாழ வேண்டுமா, அனைத்துக்கும் உறவுகள் வேண்டும். மகிழ்ச்சியோடு வாழ உறவுகளை கொண்டாடுவோம்.